தண்டையார்பேட்டை vadachennai வடக்கு கிழக்கு மாவட்ட admk சார்பில் வீர வணக்க நாள் அமைதி பேரணி. ஆர் எஸ் ராஜேஷ், க சங்கரதாஸ் பங்கேற்று மலர் வளையம் வைத்து அஞ்சலி. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரின் ஆணைக்கிணங்க தமிழ் மொழிக்காக இன்னுயிரை நீத்த மொழிப்போர் தியாகிகளின் வீர வணக்க நாளை முன்னிட்டு ஆர்கே நகர் மேற்கு பகுதிக்கு உட்பட்ட தண்டையார்பேட்டையில் vadachennai வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் முன்னிலையில் கழக மாவட்ட மாணவர் அணி செயலாளர் ஆர் கௌரி சங்கர் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் vadachennai வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ், கழக அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் க சங்கரதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு கையில் மலர் வளையம் ஏந்தி தண்டையார்பேட்டை வைத்தியநாதன் மேம்பாலம் அருகே அமைதி பேரணியை துவங்கி மணலி சாலை, வினோபா நகர், நேதாஜி நகர் வழியாக ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்று அங்கு ஏற்பாடு அமைக்கப்பட்டிருந்த மொழிப்போர் தியாகிகள் நினைவு மேடையில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி சிறப்புரையாற்றி ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கினர்.